எனக்கு தல அஜித் சார் இருக்கார் இல்லைங்களா, அவரை பிடிக்கும். நான் அவர் கூட போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு நான் நாளைக்கு கொடூரமாக கேவலமாக ஒரு விஷயம் பண்ணால் நீங்கள் தாராளமாக என்ன அரெஸ்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் அஜித் சார்கிட்ட போய் சார் நீங்கள் தான் சார் தப்பு பண்ணீங்க, நீங்கள் தான் சார் அந்த சார், ஏன் சார் இந்த தப்பு, எதுக்கு சார் சார் சார்னு அவர் கேட்கக்கூடாதுங்க. அவர் ஒரு பிரபலம், அவர் கூட யார் வேணாலும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன அரெஸ்ட் பண்ணுறது தான் நியாயம், என்ன நீங்கள் தாராளமாக அரெஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி எங்கள் கட்சி கொடி எங்கே வேணாலும் கிடைக்குங்க. எங்கள் கட்சி கொடியை காரில் வச்சுட்டு ஒருத்தர் பண்ணுற தப்புக்கெல்லாம் நாங்கள் தான் காரணம்னு நினச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப ஆமச்சூரான ஒரு விஷயம்னு நான் நினைக்கிறேன். இல்லைங்க, இப்போ என்ன ஆயிட்டிருக்குன்னா எதிர்கட்சிகள் வந்து எது நடந்தாலும் ஆளுங்கட்சி மேலே தப்பு சொல்கிறத ஒரு ஃபேஷனாக வச்சுருக்காங்க. அண்ணாமலை அண்ணா இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து திமுக கவர்மெண்ட் போகிற வரைக்கும் செருப்பு போட மாட்டேன் அப்படிங்கிறாரு. நாளைக்கு அந்த அண்ணா காலில் செருப்பு போடாமல் முள்ளு குத்துச்சுன்னா அதுக்கும் திமுக தான் காரணம்னு சொல்லிடுவார். அதனால ப்ளீஸ் அண்ணாமலை அண்ணா நீங்கள் செருப்பு போட்டுக்குங்க. எது நடந்தாலும் தலைவலி வந்தால் திமுக தப்பு, பிம்பிள் வந்தால் திமுக தப்பு. எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லைங்க. நாங்கள் மக்களுக்காக நாங்கள் வேலை செய்வோம், அது மட்டும்தான் எங்களுக்கு முக்கியம். பலவீனமான எதிர்கட்சிகள் கிட்ட சில கேள்விகள் நான் கொஞ்சம் பேசலான்னு நினைக்கிறேன். மரியாதைக்குரிய தமிழிசை சவுந்தரராஜன் மேடம், நாங்கள் மக்கள் பணத்தை சூறையாடுறோம், ஊழல் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. மேடம், நீங்கள் முடிஞ்சால் அதுக்கு புள்ளி விவரத்தோட, ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட, டேட்டாவோட ப்ரூஃப் பிரிண்ட் அவுட் அடுத்த ப்ரெஸ் மீட்டில் சப்மிட் பண்ணுங்க மேடம், பார்க்கலாம். மக்கள் ஆட்சி எது, மன்னர் ஆட்சி எதுன்னு தெரியாதவங்க அரசியலுக்கு தகுதியற்றவர்கள். எங்கள் தலைவர்கள் எல்லாருமே மக்கள் ஓட்டு போட்டு தான் தலைவர் ஆயிருக்காங்க. அவரோட பேர் நான் மறந்துட்டேன், அவர் பேர் Arjun something. Sir, please go and educate yourself before you join politics. உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான, ஆனால் ஆரோக்கியமான வசதியானவங்களுக்கு தான் அப்படிங்கிறது நியாயம். வறுமை கோட்டுக்கு கீழே இருக்க ஆரோக்கியமா, நான் பெண்களுக்கு அடிக்கடி சொல்ற ஒரு அழகு ஆரோக்கியம்தான். என்னோட சோஷியல் மீடியாவில் புது கட்சிகளில் என்ன உருவகேலிகள், அதுக்கு நான் பெருசாக கவலை, ஏன்னா அழகாக இருக்கிறேன்னு என்றைக்குமே நினச்சது கிடையாது. நான் அழகாக இருக்கேன்னு சோஷியல் மீடியாவில் சொல்லணும்னு எதிர்பார்த்தது. ஆனால் நான் ஆரோக்கியமாக இருக்கேன்னு ரொம்ப பெருமையாக, ஏன்னா நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நிறையா எஃபர்ட். என்னோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு I am an ordinary looking girl with extraordinary strength அப்படின்னு போட்டிருப்பேன். அப்படின்னா நான் பார்க்கறக்கு சாதாரணமாக எனக்கு பலமும் வலிமையும் அதிகம். என் நம் கழக நம் ஆரோக்கியத்துக்கு சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்து, ஒரு குழந்தைக்கு தேவை உணவு மட்டும், ஊட்டச்சத்து நிறைஞ்ச குழந்தை நல்லா சாப்பிட்டாதான் நல்லா படித்தாதான் வாழ்க்கையில் குழந்தைங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆரோக்கியம். கழகத் தலைவரோட காலை உணவு ஒரு அற்புதமான. நம் சுகாதாரத்துறை அமைச்சர் மீது சில பொய்யான அவதூறுகள், ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள், எதிர்க்கட்சிகளின் சதிகள், இதெல்லாம் இருந்தாலும் நம்ம ஆரோக்கியத்துக்காக அவர் வேலை செஞ்சிருக்கார். கொஞ்சம் மழை பெஞ்சதுக்கே நமக்கு கஷ்டமா இருக்கு. அவர் எத்தனை நாள் நமக்காக மழையில வேலை செஞ்சிருப்பார். தோழர் மதிவதனி அவர்கள், அவங்கள சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் அப்பா வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு தைரியமான பெண்கள் பற்றி நிறையா பேசியிருக்கார் என்கிட்ட. மரியாதைக்குரிய இந்திரா காந்தி மேடம் பற்றி பேசியிருக்காரு, மரியாதைக்குரிய கனிமொழி மேடம் பற்றி பேசியிருக்காரு. இவங்கள பற்றி பேசும்போதெல்லாம் நல்லா உட்காந்து தலையாட்டி கேட்பேன். ஆனால் என்னமோ தெரியலிங்க, மதியை பற்றி பேசும்போது மட்டும் கொஞ்சம் பொறாமையாக இருந்தது. அது எப்போதுமே அப்பா ஒரு மகளை பற்றி இன்னொரு மகள் கிட்ட பேசுனா கொஞ்சம் கடுப்பாக தாங்க இருக்கும். ஆனால் மதியோட பேச்சு கேட்டதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது, நான் வெறும் தமிழ் மகள், மதிதாங்க வீர தமிழ் மகள். எங்கள் கட்சியில் பெண்களுக்கு எதிராக யார் பேசினாலும் தலைவர் ஆக்ஷன் எடுத்திருக்கிறார். பெண்களுக்கு எதிராக கொடுமைகள் நடந்தால் அவங்கள ஜெயிலில் போட்டிருக்கிறார். ஆனால் மற்ற கட்சியில் இருக்கிறவங்க சோஷியல் மீடியாவில் பெண்களை அந்த கட்சியோட பேரை போட்டுட்டே ரொம்ப தப்பாக பேசுகிறாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜேர்னலிஸ்ட், ரொம்ப நியாயமான நேர்மையான ஒரு பெண் ஜேர்னலிஸ்ட், அவங்க பேர் தன்யா. அவங்க ஒரு படத்தை விமர்சனம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொலை மிரட்டல், பலவிதமான மிரட்டல்கள் இதெல்லாம் இருந்தது. இதை யாருமே தடுக்கல. அவங்கவுங்க அவங்கவுங்களோட வேலையை பார்க்கறக்காக போயிட்டாங்க. நம்ம கவர்மெண்ட்ல அப்படி நடக்காதுங்க. என்னை பற்றி ஒரு சின்ன விஷயம், நான் பதவிக்கும் புகழுக்கும் மேடைக்கும் மைக்குக்கும் ஆசைப்பட்டு அரசியலுக்கு வரல. மக்கள் பணி செய்யறதுக்கு தான் அரசியலுக்கு வந்திருக்கேன். எனக்கு எங்கள் அப்பா கிட்ட எந்த எதிர்பார்ப்பும் இருந்தது இல்லைங்க. அப்பா வந்து என் பிஸ்னஸுக்கு ஹெல்ப் பண்ணணும், என் கெரியருக்கு ஹெல்ப் பண்ணணும், நான் வாங்கின கடனை எங்கள் அப்பா கட்டணும், இப்படி எந்த எதிர்பார்ப்பும் இருந்ததில்லை. தலைவரும் எனக்கு அப்பா மாதிரி தான். தலைவர்கிட்டையும் எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. நான் எங்கள் அப்பாவுக்கு என்ன பண்ணுறேங்கிறதா முக்கியம். நான் என் கட்சி திமுகக்கு என்ன பண்ணுறேங்கிறதாங்க முக்கியம். நான் ஒரு நாளும் தலைவர்கிட்ட ஒரு ரெக்கமெண்டேஷனுக்கோ ஒரு சீட்டுக்கோ என்றைக்குமே கேட்க மாட்டேன். நீங்கள் கேட்கலாம், அப்புறம் எதுக்கு அரசியலுக்கு வந்தீங்கன்னு. நான் வேலைக்காரியாக இருக்கிறதுக்கு தாங்க வந்திருக்கேன். I want to be a public servant. That's my purpose, that's my happiness, that's my goal. இந்த விழா நல்லா நடக்கிறதுக்கு காரணமாக இருந்த கிருஷ்ணகுமார் அண்ணா, கிருஷ்ணமூர்த்தி, ஸ்ரீதரன், கோதண்டம், யாராவது பேர் விட்டிருந்தா, துரைராஜ் அண்ணா, யாராவது பேர் விட்டிருந்தா மன்னிச்சிருங்க. ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் போர் நடந்தால் திராவிடம்தான் வெல்லும் என்று காட்டுவோம் தமிழா. கேள்விகள் தொடரட்டும் தமிழா. நாளை நமதே. நன்றி, வணக்கம்.